Thank you, Jesus. நன்றி பிதாவே. ரோமர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்தை, இந்த வேதத்தில் உள்ள எல்லா காரியத்தை, நியாயத்தை, கர்த்தர் கொடுக்கிற பிரமாணத்தை நீங்கள், நியாயப்பிரமாணம் என்ன சொல்கிறது? பாவத்தை குறித்து, அது பாவத்தின் வருகிற பலனை குறித்து, அது லாபம் என்ன, நஷ்டம் என்ன, நீ இப்படி செய்தால் இப்படி தண்டனை என்பதை நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது. மக்கள் எல்லாம் நியாயப்பிரமாணத்தை கேட்கிறார்கள். அறிவு வந்துருச்சு, நியாயப்பிரமாண பாவம் என்றால் என்ன, ஆனால் பாவத்திலிருந்து விடுதலை வரல. வேதத்தின்படி நம்ம வாழுகிறோமா இல்லையா? நாம் எல்லாம் வேதத்தை வாசித்தால் மாத்திரம் நீதிமான்கள் அல்ல, அதன்படி செய்கிறவர்கள் தான் நீதிமான்கள். இந்த உலகத்துல அவருக்காக ஒரு மணி நேரம் நீங்க வாழ்ந்து பாருங்களேன், நீங்க தான் நீதிமான்கள். ஒரு மணி நேரம் கூட ஏசப்பாக்காக வாழாதவர்கள் நீதிமான்கள் அல்ல என்பது வேதம் சொல்லுகிறது. இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றவே இயேசு கிறிஸ்து வந்தார். பழைய ஏற்பாட்டில் நமக்கு நியாயப்பிரமாணம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த நியாயத்தை நிறைவேற்றினார். எப்படி? நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை, ஆமென், பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தில் தண்டனை எல்லாம் இவர் தேவனே செய்யும்படி. ஹல்லேலூயா. அக்கிரமங்கள் தானே சுமந்தா, எல்லாவற்றையும் சுமந்து நமக்கு நம்மளை நீதிமானாக்கும்படி தேவன் எல்லாவற்றையும் செய்து காட்டினாருங்க. அவர் சொல்லிட்டு போகிற தேவன் அல்ல. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பலப்படுத்துவேன், ரத்தம் சிந்த போகிறேன் இல்ல, ரத்தம் சிந்தி விட்டார். ரட்சிப்பை கொடுப்பேன் இல்ல, கொடுத்து விட்டார். உன்னை ஆசீர்வதிப்பேன் அல்ல, ஆசீர்வதித்து விட்டார். அப்போ நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் செய்கிறார். ஆனா நாமோ ஆதி முதல் அந்த வரைக்கும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாம் கேட்டு கேட்டு துன்மார்க்கராய் போகிறோம். வேதம் சொல்லுகிறது, கேட்கிறவன் நீதிமான் அல்ல. நான் இன்னைக்கு வசனத்தை கேட்டேன், இன்னைக்கு நான் சபைக்கு போய் வார்த்தை கேட்டேன், நான் நீதிமானா அல்ல, நீதிமான் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்முடைய தேவன் முன்மாதிரியாக எல்லாவற்றையும் செய்துட்டாங்க, எல்லாவற்றையும் முடித்து விட்டார். நீங்க என்ன செய்ய போகிறீங்க? அவரை பின்பற்றி சிலுவையை சுமந்து அவருக்கு பின்னாக செல்லுங்க. இப்படி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா யாருடைய சிலுவைங்க? அவருடைய சிலுவை இல்லை, உங்களுக்கு ஒரு சிலுவை இருக்கு, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. உங்க சிலுவை நீங்க தான் சுமக்கணும். ஆமென். அப்படி என்றால் என்ன? இந்த உலகத்தை நீங்க வெறுக்கணும். உலகத்தை நேசிக்கிறீர்கள் என்றால் அவர்கள் நீதிமான்கள் அல்ல. உலகத்தில் தான் இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நீ இந்த உலகத்தில் தான் இருக்கணும், அதுக்கு உலகத்தை விட்டு நீ போகக்கூடாது. இந்த உலகத்துல எது நல்லது எது கெட்டது என்று பகுத்தறிய வேண்டும்.
இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனா என் தேவனுக்காக நான் என்ன செய்தேன், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? எல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறவன் நீதிமான் அல்ல என்று வேதம் சொல்லுகிறதே, நான் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரே ஒரு காரியம் செய்யுங்க, மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் போற பரலோகத்துக்கு இவங்க வரணும், நான் பார்க்கிற இயேசுவை இவங்க பார்க்கணும். அப்பா, என் சகோதர சகோதரிகள் இந்த வார்த்தையை வாசிக்கணும்ப்பா. நான் கேட்கிறேன், நான் செய்கிறேன், இந்த வேதத்தை எடுத்து வாசித்து மற்றவர்களுக்கு விவரித்து சொல்லுங்க. ஆமென். வேதம் சொல்லுகிறது, வாசிப்போம். ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயெல்லாம் விவரிப்பேன். அதிசயத்தை கேட்கிறதல்ல தேவஜனமே, அதிசயத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. நீங்க ஜீவனோடு இருக்கீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, கல்யாணம் செஞ்சு கொடுக்குறீங்க, எல்லாம் பண்றீங்க. இது அதிசயம்தான். ஆனா ஏசப்பா உங்களுக்கு என்ன செஞ்சாருங்க, அதை நீங்க மற்றவருக்கு சொல்றீங்களா? என் வாழ்க்கையிலங்க ஒரு சாட்சியாக சொல்லுவேன். இயேசு கிறிஸ்துவுக்கு நான் சாட்சியாக இருக்க வேண்டும் என்றால் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேங்க, என் தேவன் எனக்கு செய்ததை மற்றவருக்கு சொல்லுவேன். என் தேவன் என்னை வேதத்தை வாசிக்க வைத்தார். என் தேவன் எனக்கு அநேக மறைப்பொருளை வெளிப்படுத்தினார். அவர் ஆழங்களில் இருந்து என்னை கூப்பிட்டார். நான் ஒழுங்கின்மையா இருந்தேன், இருள் என்னை சூழ்ந்தது, வெளிச்சமாக வந்தார். பலனற்று கிடந்தேன், என்னை பலப்படுத்தினார். எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தார். என்னை போல அவர் மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் இந்த உலகத்தில் பிறந்தார். ஹல்லேலூயா. இதுதாங்க அதிசயம். இதை நீங்க விவரித்து சொல்லிடுங்க. உங்க குடும்பத்தை, உங்க வம்சத்தை, உங்க தலைமுறையை அவர் கைவிடவே மாட்டாருங்க. ஹல்லேலூயா. என்னோட முன்னோர்கள் ஜெபித்தார்கள், என் முன்னோர்கள் கண்ணீர் விட்டார்கள், அதற்கு அதனாலுடைய பலன் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்வது ஏதும் இல்லை. ஹல்லேலூயா. என் தேவன் எனக்காக ஜெபித்தார். அவர் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திங்க. இயேசு பிறந்தார் என்பது நல்லது, இயேசு எனக்காக வந்தார் நல்லது. ஆனா எனக்காக ரத்தம் சிந்தும் பொழுது உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியுங்களா? அவருக்கு முன்பாக ஒரு சந்தோஷம் இருந்துச்சுங்க. என்ன சந்தோஷம் தெரியுங்களா? அடிக்கடி தேவன் என்னோட பேசும்போது சொல்லுவார், நான் கேட்பேன், ஏசப்பா கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திக்கிறீங்க, உங்களுக்கு பாடு நிறைந்திருக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு முன்பாக வேதம் சொல்லுகிறது, அவருக்கு முன்பாக ஒரு சந்தோஷம் இருந்ததுங்க. என்ன தெரியுங்களா? அவர் என்னை கண்டார், உங்களை கண்டார், உங்க பிள்ளைகளை கண்டாருங்க. அன்றைக்கு உங்களை பார்த்துட்டாருங்க சிலுவையில. அதனால தாங்க நீங்க இயேசுவை அறிந்து கொண்டீங்க. அறியாத ஜனங்கள் இருக்கிறார்களே, அவங்களுக்கு நீங்க விவரித்து சொல்ல மாட்டீங்களா? அந்த அன்பை எடுத்து பேச மாட்டீங்களா? வார்த்தைகளால் முடிவதல்ல, உங்க வாழ்க்கையில காட்ட வேண்டும். ஹல்லேலூயா. அதற்காகவே எனக்கு இந்த உலகத்துல இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. என் ஜீவன் மறுபடியும் கர்த்தர் கொடுத்தார் என்றால் இந்த ஜீவனை நான் வைத்துக்கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் என்று கர்த்தர்ட்ட சொல்லுவேன். ஹல்லேலூயா. இந்த ஜீவனை வைத்து அவருடைய அதிசயங்கள், அவருடைய பயங்கரமான கிரியைகளை நான் விவரித்து சொல்வேன். I will explain my God's power என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆமென்.